அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். எங்கள் கோவிலும் கோள்களும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். பஞ்சாங்க குறிப்புகள். நவம்பர் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை சனிக்கிழமை, தமிழ் தேதி கார்த்திகை பதிமூன்று, திதி மாலை நான்கு மணி ஐம்பது நிமிடம் மணி வரை நவமி, அதன் பின் தசமி. நட்சத்திரம் மதியம் ஒரு மணி வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. சந்திரன் காலை ஆறு மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணி முதல் மீன ராசியில் சஞ்சாரம் இருக்கிறார். சந்திராஷ்டமம் சிம்ம ராசிக்கு, குறிப்பாக மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம். ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் மணி வரை. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களில் இருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடங்களில் இருந்து ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்களில் இருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் மணி வரை. மாலை ஒன்பது மணி முப்பது நிமிடங்களில் இருந்து பத்து மணி முப்பது நிமிடம் மணி வரை. மேஷராசி அன்பர்களே, மேஷராசியின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் பனிரெண்டாம் வீட்டில் விரயஸ்தானம் சனியுடன் இணைந்திருப்பதால் அலைச்சலும் செலவுகளும் அதிகரிக்கும். இன்றைய அனுகூலம் ஆன்மீக சுற்றுலா மற்றும் தெய்வ வழிபாட்டிற்காக செலவு செய்வீர்கள். அது மனதிற்கு நிம்மதியை தரும். தொலை தூரத்தில் இருந்து வரும் செய்திகள் சாதகமாக இருக்கும். வெளிநாட்டு வேலை முயற்சிகளில் முன்னேற்றம் உண்டு. ஒன்பதில் செவ்வாய் இருப்பதால் தந்தை வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். முக்கிய எச்சரிக்கை: பனிரெண்டில் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் தூக்கமின்மை மற்றும் காலில் வலி ஏற்படலாம். நவமி திதி என்பதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது மற்றும் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. சுருக்கமாக சொன்னால் செலவுகள் கூடினாலும் அது சுப விரயமாக மாறும் நாள். ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. இன்றைய நாளின் பரிகாரம்: சனிக்கிழமையான இன்று ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுவது தடைகளை நீக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியின் நட்சத்திரங்கள் கார்த்திகை இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், ரோஹிணி மிருகசீரிடம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் பதினோராம் வீட்டில் லாபஸ்தானம் சஞ்சரிப்பதால் பணவரவு திருப்திகரமாக இருக்கும். ஆனால் சனி சேர்க்கையால் சிறு தாமதம் ஏற்படலாம். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: தொழிலில் இருந்த மந்தநிலை மாறி பணப்புழக்கம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்கள் உதவுவார்கள். மூன்றில் குரு உச்சம் இருப்பதால் உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் கூடும். எதையும் சமாளிப்பீர்கள். நீண்ட நாட்களாக வராமல் இழுபறியில் இருந்த பழைய பாக்கிகள் இன்று வசூலாகும். முக்கிய எச்சரிக்கை: எட்டில் செவ்வாய் அஷ்டம செவ்வாய் இருப்பதால் வாகனங்களில் செல்லும் போது மித வேகம் மிக அவசியம். நண்பர்களிடம் பண விஷயத்தில் கண்டிப்புடன் இருப்பது உறவு முறிவை தவிர்க்கும். சுருக்கமாக சொன்னால் லாபம் உண்டாகும் நாள்.
ஆனால் பொறுமை அவசியம். நண்பர்களிடம் கவனமாக பழகவும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: இன்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபடுவது அஷ்டம செவ்வாய் தோஷத்தை குறைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசியின் நட்சத்திரங்கள் மிருகசீரிடம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவாதிரை, புனர்பூசம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் பத்தாம் வீட்டில் ஜீவஸ்தானம் சஞ்சரிப்பதால் வேலைப்பளு அதிகரிக்கும். ஆனால் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். நிலுவையில் இருந்த வேலைகளை முடிப்பீர்கள். இரண்டில் குரு உச்சம் இருப்பதால் குடும்பத்தில் சுபிட்சம் நிலவும். பண தேவைகள் பூர்த்தியாகும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் உயரும். பொது காரியங்களில் ஈடுபடுபவர்களுக்கு பாராட்டு கிடைக்கும். முக்கிய எச்சரிக்கை: பத்தில் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் வேலையில் சலிப்பு தட்டும். சோம்பேறித்தனம் வேண்டாம். ஏழில் செவ்வாய் இருப்பதால் வாழ்க்கை துணையிடம் கோபத்தை காட்டாதீர்கள். ஈகோ சண்டைகளை தவிர்க்கவும். சுருக்கமாக சொன்னால் கடமையை கண்ணாக செய்ய வேண்டிய நாள். குடும்பத்தில் அமைதி காப்பது சிறப்பு. இன்றைய நாளின் பரிகாரங்கள்: பெருமாள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றுவது தொழில் வளத்தை பெருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசியின் நட்சத்திரங்கள் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம். இன்றைய கிரகநிலை: சந்திராஷ்டம தோஷம் விலகி சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் பாக்கியஸ்தானம் அமர்வதால் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த டென்ஷன் குறையும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: ஒன்னில் குரு உச்சம் இருப்பதால் உங்களின் அறிவாற்றல் மற்றும் மதிப்பு கூடும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலம் அனுகூலம் உண்டாகும். ஆன்மீக பெரியோர்களை சந்திப்பீர்கள். ஆறில் செவ்வாய் இருப்பதால் வழக்குகளில் வெற்றி மற்றும் எதிரிகளை வெல்லும் ஆற்றல் பிறக்கும். முக்கிய எச்சரிக்கை: ஒன்பதில் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் தந்தையின் உடல் நிலையில் சிறு உபாதைகள் வரலாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளை இன்று தவிர்ப்பது நல்லது. சுருக்கமாக சொன்னால் நிம்மதி பெருமூச்சு விடும் நாள். மன தெளிவும் தெய்வ அனுகூலமும் உண்டாகும். இன்றைய நாளின் பரிகாரம்: இன்று பைரவரை வழிபட்டு தெரு நாய்களுக்கு பிஸ்கட் அல்லது உணவு அளிப்பது நன்மையை தரும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசியின் நட்சத்திரங்கள் மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம். இன்றைய கிரகநிலை: இன்று காலை முதல் சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. எட்டில் சந்திரனும் சனியும் இணைந்திருப்பது விஷஸ்தானம், மனக்குழப்பத்தை தரலாம். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: பனிரெண்டில் குரு இருப்பதால் எதிர்பாராத நேரத்தில் தெய்வீக உதவி கிடைக்கும். ஆன்மீக சிந்தனை ஆறுதல் தரும். திடீர் அதிர்ஷ்டம் அல்லது இன்சூரன்ஸ் முதிர்வு தொகை கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகை சிறிது ஆறுதலை தரும். முக்கிய எச்சரிக்கை: சந்திராஷ்டமம் நடப்பதால் புதிய முயற்சிகள், பயணங்கள், முக்கிய முடிவுகளை இரண்டு நாட்களுக்கு தள்ளி வைக்கவும். எட்டில் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் உணவில் கவனம் தேவை. பழைய உணவுகளை உட்கொள்ள வேண்டாம்.
சுருக்கமாக சொன்னால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மௌன விரதம் இருப்பது பல பிரச்சனைகளை தவிர்க்கும். இன்றைய நாளின் பரிகாரம் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது சந்திராஷ்டம தோஷத்தை போக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசியின் நட்சத்திரங்கள் உத்திரம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், ஹஸ்தம் சித்திரை ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் ஏழாம் வீட்டில் களத்திரஸ்தானம் சஞ்சரிக்கிறார். கூட்டாளிகள் மற்றும் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் உண்டு. இன்றைய நாளின் அனுகூலங்கள்: பதினொன்னில் குரு உச்சம் இருப்பதால் பண வரவு தாராளமாக இருக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டிருந்த திருமண முயற்சிகள் இன்று கைகூடும் வாய்ப்பு உள்ளது. கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். முக்கிய எச்சரிக்கை: ஏழில் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் கணவன் மனைவி இடையே சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பயணங்களின் போது அறிமுகம் இல்லாதவர்களிடம் அதிக நெருக்கம் வேண்டாம். சுருக்கமாக சொன்னால் வெற்றியும் மகிழ்ச்சியும் நிறைந்த நாள். உறவுகளில் மட்டும் சிறு நிதானம் தேவை. இன்றைய நாளின் பரிகாரங்கள்: சனிக்கிழமையான இன்று காக்கைக்கு எள் கலந்த சாதம் வைப்பது பித்ருக்களின் ஆசியை பெற்று தரும். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசியின் நட்சத்திரங்கள் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் ஆறாம் வீட்டில் ருண ரோகஸ்தானம் இருப்பதால் எதிர்ப்புகள் விலகும். கடன் பிரச்சனைகள் குறையும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: வழக்குகள் மற்றும் சட்ட ரீதியான பிரச்சனைகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். பத்தில் குரு இருப்பதால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மூன்றில் செவ்வாய் இருப்பதால் எதையும் சாதிக்கும் துணிச்சல் மற்றும் தைரியம் பிறக்கும். முக்கிய எச்சரிக்கை: ஆறில் சனி சந்திரன் சேர்க்கை இருப்பதால் குளிர்ச்சியான பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. சளி தொல்லை வரலாம். இரண்டில் சூரியன் இருப்பதால் பேச்சில் அதிகாரத்தை குறைத்துக் கொள்வது உறவை வளர்க்கும். சுருக்கமாக சொன்னால் தடைகளை தகர்த்தெறியும் நாள். ஆரோக்கியத்தில் மட்டும் சிறு கவனம் செலுத்தவும். இன்றைய நாளின் பரிகாரங்கள்: மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு கற்கண்டு நைவேத்தியம் செய்வது பொருளாதார உயர்வை தரும். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசியின் நட்சத்திரங்கள் விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் மற்றும் கேட்டை. இன்றைய கிரகநிலை: சந்திரன் ஐந்தாம் வீட்டில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இருப்பதால் குலதெய்வ அருள் கிடைக்கும். புத்திசாலித்தனம் கூடும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: ஒன்பதில் குருவின் பார்வை இருப்பதால் பாக்கியங்கள் தேடி வரும். ஆன்மீக பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் வரும். அவர்களின் கல்வி முன்னேற்றம் திருப்தி தரும். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் சுமூகமான தீர்வு கிடைக்கும். முக்கிய எச்சரிக்கை: ராசிநாதன் செவ்வாய் இரண்டில் வாக்குஸ்தானம் இருப்பதால் குடும்பத்தில் வீண் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். ஐந்தில் சனி சந்திரன் இருப்பதால் கர்ப்பிணி பெண்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சுருக்கமாக சொன்னால் அதிர்ஷ்டம் கைகூடும் நாள். ஆனால் வார்த்தைகளில் நிதானம் அவசியம். இன்றைய நாளின் பரிகாரம்: இன்று அனுமன் சாலிசா படிப்பது அல்லது கேட்பது செவ்வாய் மற்றும் சனி தோஷங்களை விலக்கும். தனுஷ் ராசி அன்பர்களே, தனுஷ் ராசியின் நட்சத்திரங்கள் மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் நாலாம் வீட்டில் சுகஸ்தானம் இருப்பதால் வீடு வாகனம் சார்ந்த விஷயங்களில் கவனம் செல்லும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: எட்டில் குரு திடீர் தன வரவை தருகிறார். இன்சூரன்ஸ் அல்லது வாரிசு சொத்து மூலம் ஆதாயம் உண்டு. தாயாரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவினர்கள் உதவுவார்கள். விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இன்று லாபகரமான நாள். முக்கிய எச்சரிக்கை: நாளில் சனி சந்திரன் இருப்பதால் நெஞ்சு சளி அல்லது சுவாச கோளாறுகள் வரலாம். ஆரோக்கியம் கவனம். ராசியிலேயே ஒன்றில் செவ்வாய் இருப்பதால் முன் கோபத்தை குறைப்பது குடும்ப அமைதிக்கு நல்லது. சுருக்கமாக சொன்னால் சுகமும் சற்றே சோர்வும் கலந்த நாள். உடல் நலத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. இன்றைய நாளின் பரிகாரம்: இன்று சிவன் கோயிலுக்கு சென்று நந்தி பகவானை வழிபடுவது நன்மை பயக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசியின் நட்சத்திரங்கள் உத்திராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம், திருவோணம், அவிட்டம் முதல் மற்றும் இரண்டாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் மூன்றாம் வீட்டில் தைரியஸ்தானம் இருப்பதால் காரிய சித்தி உண்டாகும். முயற்சிகள் வெற்றி பெறும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: ஏழில் குரு உச்சம் இருப்பதால் திருமண முயற்சிகள் கைகூடும். நல்ல வரன் அமையும். இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அண்டை அயலாளர் நட்பு பாராட்டுவார்கள். குறுகிய தூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல செய்தி வரும். முக்கிய எச்சரிக்கை: பனிரெண்டில் செவ்வாய் விரயஸ்தானம் இருப்பதால் கண்வலி அல்லது உஷ்ண உபாதைகள் வரலாம். மூன்றில் சனி சந்திரன் இருப்பதால் ஒருவித மந்த நிலை அல்லது சோம்பல் ஏற்படலாம். சுறுசுறுப்பு தேவை. சுருக்கமாக சொன்னால் முயற்சிகள் கைகூடும் நாள். சோம்பலை உதறி தள்ளினால் வெற்றி நிச்சயம். இன்றைய நாளின் பரிகாரம்: சனிக்கிழமையான இன்று ஊனமுற்றவர்களுக்கு உதவுவது சனியின் அருளை பெற்று தரும். கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசியின் நட்சத்திரங்கள் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதம், சதயம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம். இன்றைய கிரகநிலை: சந்திரன் இரண்டாம் வீட்டில் தனஸ்தானம் இருப்பதால் பண வரவு இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: பதினொன்னில் செவ்வாய் லாபஸ்தானம் இருப்பதால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. ஆறில் குரு உச்சம் இருப்பதால் பழைய கடன்களை அடைக்க வழி பிறக்கும். எதிரிகள் விலகுவார்கள். பேச்சில் இனிமை கூடும். உங்கள் வார்த்தைக்கு குடும்பத்தில் மதிப்பு கிடைக்கும். முக்கிய எச்சரிக்கை: இரண்டில் சனி சந்திரன் பாத சனி இருப்பதால் குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது.
கொடுத்த வாக்கை காப்பாற்ற சிரமப்பட வேண்டியிருக்கும். எனவே யோசித்து வாக்குறுதி அளிக்கவும். சுருக்கமாக சொன்னால் பண வரவு தாராளமாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் நிதானம் தேவை. இன்றைய நாளின் பரிகாரம்: இன்று வெங்கடாஜலபதியை வழிபடுவது குடும்ப ஒற்றுமையை வளர்க்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசியின் நட்சத்திரங்கள் புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி. இன்றைய கிரகநிலை: சந்திரன் உங்கள் ராசியிலேயே ஒன்றில் இருக்கிறார். அத்துடன் ராசிநாதன் சனியும் இணைந்திருக்கிறார். இன்றைய நாளின் அனுகூலங்கள்: பத்தில் செவ்வாய் திக்பலம் இருப்பதால் உத்தியோகத்தில் அதிகாரம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். ஐந்தில் குரு பிள்ளைகளால் மகிழ்ச்சியை தருவார். பூர்வீக சொத்து பிரச்சனை தீரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அரசு வழி காரியங்கள் இன்று சாதகமாக முடியும். முக்கிய எச்சரிக்கை: ஜென்ம ராசியில் சனி சந்திரன் இருப்பதால் அதீத மன உளைச்சல், சோம்பேறித்தனம் மற்றும் விரக்தி ஏற்படலாம். தலைபாரம், ஒற்றை தலைவலி வரலாம். முக்கிய முடிவுகளை தள்ளி வைப்பது நல்லது. சுருக்கமாக சொன்னால் வேலையில் வெற்றி, ஆனால் மனதில் சோர்வு. நேர்மறை எண்ணங்களை வளர்த்து கொள்வது அவசியம். இன்றைய நாளின் பரிகாரம்: இன்று விநாயக பெருமானை வழிபட்டு நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்வது மன தெளிவை தரும். நன்றி.